நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே உடனே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோ. அப்புறம் மேடம் போட்டோ ஏதாவது இருந்தால் அதையும் கொடுத்துட்டு போங்க. உங்க வீட்டில் வந்து கொஞ்சம் நாங்கள் என்கொயரி பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆ,
ம், போலாம்.
ஒருவேளை இவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா இவங்க நேரா வீட்டுக்கு வந்து என்கொயரி பண்ணுவாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் பேப்பர்காரங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா, இல்ல இல்ல, இவ்வளோ பெரிய ரிஸ்க் நான் எடுக்கக்கூடாது. வேற ஏதாவது வழியில தான் நான் Ashwin ஐ கண்டுபிடிக்கணும்.
இதை பாருங்க மேடம், உங்களோட கணவரை பத்தி. அட கடவுளே, இந்த மேடம் எங்க போனாங்க?
இப்ப நான் என்ன செய்யறது? அவர் எங்க இருக்காருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்க எங்க இருக்கீங்க? ஒன்னும் புரியல Ashwin.
இன்னைக்கு என்னோட ஹாரோஸ்கோப் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில புது Shruti உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. Hello, hi, bye bye. இந்த ஸ்ருதியா? நான் கூட ஏதோ புது தாளம் புது ஸ்ருதின்னு நினைச்சேன். எனக்கு கிழிஞ்ச புடவை சத்தியமா வேணாம். Hello, hi, bye bye. உன்னால கொஞ்சம் கூட பார்த்து நடக்கவே முடியாதா?
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அத்தா. அது வந்து
மன்னிப்பு கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. No sorry, no thanks, no mention not please. முதல்ல இவளோட பேரை எப்படியாவது சேஞ்ச் பண்ணணும். இவளோட லைஃப்லயே எதுவும் ஸ்ருதியோட நடக்கல போல இருக்கே.
அத்தை பேப்பரை விட்டுட்டு போறீங்க. பிடிஏ, பிருத்திவி டிடெக்டிவ் ஏஜென்சி. இந்த ஊர்ல இருக்கிற நம்பர் ஒன் டிடெக்டிவ் ஏஜென்சி இதுதான். எங்களால தேட முடியாத விஷயம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அப்புறம் உங்க ரகசியம் எங்களோட ரகசியம். சொல்ல போனா டிடெக்டிவ்க்கும் போலீஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்ல. அவங்க வீட்ல என்கொயரி பண்ண மாட்டாங்க, யார்கிட்டயும் எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. இதுல பேட்டரி சுத்தமா இல்ல.
இல்ல இல்ல, இதுல இருந்து எப்படி ஃபோன் பண்றது? யாருக்காவது தெரிஞ்சு போயிடுச்சுன்னா?
டார்லிங் டம்மக்கு டார்லிங் டம்மக்கு டார்லிங் டம்மக்கு. Hello, hi, bye bye.
இங்கே பாருங்க, நான் பிடிஆர் டிடெக்டிவ் ஏஜென்சிலேருந்து பேசுகிறேன். இந்த நம்பர்லேருந்து எங்களுக்கு ஒரு கால் வந்தது. சொல்லுங்கள் மேம், உங்கள் கேஸ் என்ன?
Case please call later. Hello, hi, bye bye. இந்த கார்ட்லெஸ்ல லாஸ்ட் கால் பண்ணது Shruti தானே? அவ எதுக்கு தேவையில்லாம டிடெக்டிவ்க்கு ஃபோன் பண்ணிருக்கா?
Shruti, என்ன விஷயம்?
நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அட, அப்படி இதுல முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னு நானும் பார்க்கணும்ல. இன்னைக்கு பேப்பர்ல அப்படி என்ன இருக்கு? இதை வாங்குறதுக்கு ஏன் இவ்வளவு தூரம் வந்தீங்க? என்ன விஷயம் Shruti? சின்னவ பத்தின செய்தி ஏதாவது இதுல வந்திருக்கா என்ன?
பேப்பர் என்கிட்ட திருப்பி கொடுங்க.
இது ரொம்ப சின்ன விஷயம் தானே Shruti, வேணும்னா கேட்க வேண்டியதானே? உங்களுக்கு தான் தெரியும்ல, நீங்க கேட்டா நான் கண்டிப்பா முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். ஆ, ஆனா கொஞ்சம் பாசமா கேளுங்க, நான் கொடுத்துட்றேன்.
அந்த பேப்பரை கொடுங்க.
ஆட, இது கொஞ்சம் கூட சரியே இல்லை Shruti. பாசமா என்கிட்ட கேளுங்கன்னு சொன்ன அவ்வளவுதான். உங்க பாசத்தையே கொடுக்க சொல்லி கேட்கலையே. <laughs> இந்தா.
ஹலோ, பிடிஏவா? சார், என்னோட பேரு மிஸ்ஸஸ் Shruti Ashwin. நான் உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருத்தங்களை பத்தி எனக்கு சில டீட்டெயில்ஸ் வேணும். ஆமாங்க, நீங்க எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நானே அங்க வரேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ஆ இப்ப சொல்லுங்க. சரி, அந்த மார்க்கெட்டுக்கு பின்னாடி தானே? பக்கத்துல ஸ்வீட் ஷாப் இருக்கா? ஆ சரிங்க, thanks.
Hello, hi, bye bye. இவ எதுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கான்னு புரிய மாட்டேங்குதே. ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் ஆகணும்.
ஆண்டி, உண்மையிலேயே ரொம்ப ருசியா இருக்கு.
ம். அம்மா Shruti, எங்க கிளம்பிட்ட? ஆமா, அப்படி என்ன அவசரம் உனக்கு?
ஆம், அது வந்து பாட்டி, நான் சில திங்ஸ் வாங்குறதுக்கு வெளியில போறேன்.
கோயிங் டு பை பொருட்கள்.
ஏதாவது முக்கியமான பொருளை வாங்குறதுக்கு போறியா என்ன?
ஆ ஆமா பாட்டி, நான் என் டிஃபன் பாக்ஸ் சர்வீஸை திரும்பவும் ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு.
ம் Tiffin box service, telling lies.
இத ஹரிபிரகாஷ் கிட்ட சொல்லுமா, அவர் போய் வாங்கிட்டு வருவாரு.
இல்ல பாட்டி, அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அது வந்து கொஞ்சம் தூரம், ஆனா காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். அதையெல்லாம் பார்த்து வாங்க நான் தான் போகணும்.
இப்போ வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். மனோரமா, இவ என்ன பண்றான்னு கண்டுபிடிக்கணும். கண்டிப்பா இந்த பொண்ணை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணணும்.
ஆனா Shruti, எப்படி நீ தனியா போவ? பேசாம
ம்.
இத பாருப்பா, இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு சொன்னேன்ல, அதனால Shruti கூட போ.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம்.
என்ன மசாலா பிரதர் இது? போ போ, போறனா கொஞ்சம் உடம்பாவது குறையும். போ போ போ, சீக்கிரம் போ.
சரிங்க சிஸ்டர். அதுவும் இல்லாம எனக்கு அந்த மார்பிள் மியூசியம் போகணும்னு ரொம்ப நாள் ஆசை வேற. அதான் ராஜா ராணிக்காக கட்டி கொடுத்தாருல, அதோட பேர் என்ன? தாஜ்மஹால்.
மாமா இங்க பாருங்க, அது ஆக்ரால இருக்கு.
அப்படியா? அப்ப நீ காய்கறி வாங்குறதுக்கு ஆக்ரா வரைக்கும் போக போறியா என்ன?
இல்ல இல்ல
இல்லப்பா தம்பி, இவ மார்க்கெட்ல தான் போய் காய்கறி வாங்க போறா.
இப்ப நானும் அதை தானே சொல்றேன். Chandru, you go go go.
Ah okay okay, நானும் போயிட்டு வரேன்.
செல்ஃபி புள்ள கிளியே உம்மா உம்மா செல்ஃபி புள்ள. இத பாருமா Shruti, இப்ப நம்ம வெஜிடபிள்ஸுக்கு ஹலோ ஆய் சொல்றதுக்காக தானே போறோம். ஆனா இதுல ஒரு மசாலா நிறைஞ்ச விஷயம் என்னன்னா அது
ஆமா மாமா, ஒரு நிமிஷம் இருங்க. அந்த லிஸ்ட் எங்க போச்சு? மாமா நீங்க ஞாபகம் வச்சுக்குவீங்கல்ல? பத்து கிலோ உருளைக்கிழங்கு, தக்காளி, பன்னெண்டு கிலோ வெங்காயம்.
இவ்வளவு காய்கறி வாங்கி இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்?
ஆ, ஒரு தடவையிலேயே எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தாகணும். கூட நீங்க தான் இருக்கீங்கல்ல.
அதுக்கு
மசாலா நிறைஞ்ச விஷயம் ஆயிடும்ல. அதுக்கில்ல, ஆட்டோல பொருள்லாம் பத்தாம போயிடும். மீதி பொருளை நான் எங்க வைக்கிறது?
ஆஹா, அதனால நீ மார்க்கெட் போயிடு, நான் கரெக்டா உள்ள போயிடுறேன். ஓகே தானே?
சரி,
ரொம்பவே ஸ்மார்ட்டா நடந்துக்கிறான் இந்த கிழிஞ்ச புடவை. எப்படியோ என்னோட மசாலா பிரதர் உன் கூட வராம நீ பண்ணிட்ட. ஆனா இந்த மனோரமாவுக்கு சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம் நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அது impossible. Hello, hi, bye bye. இஷ்டம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கதான். மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
நூறுரூவா மேடம்.
ஐம்பது ரூபா கொடுங்கம்மா.
வணக்கங்க.
என்னை மன்னிச்சிருங்க, வரப்போற ஆறு மாசத்துக்கு நான் ஃப்ரீயாவே இல்லை.
சரி மேடம், எனக்கு புரியுது. முகத்தோட லெஃப்ட் சைடில் பெரிய மச்சம் இருக்கும். கிடைச்சிருவார், கண்டிப்பாக கிடைச்சிடுவார். சின்ன மச்சமாக இருந்தாலும் நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவோம். அதனால நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க.
இங்க பாருங்க,
கேட்டுட்டு தானே மேடம் இருக்கேன்.
இங்க
ஆஹா, நானும் இங்க தான் அங்க இருக்கேன்.
என்னோட ஹஸ்பண்ட் காணாம போயிட்டாரு.
நீங்க ஆறு மாசம் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க, நான் அப்ப யோசிச்சு பதில் சொல்றேன்.
வணக்கங்க, என்னோட முழு பேரு Shruti Ashwin. உங்களுக்கு ஃபோன் பண்ணல.
ஓகே. உங்களுடைய ஹஸ்பண்ட்
காணாமல் போயிட்டாரா?
ஆமா.
கண்டிப்பாக கிடைச்சிடுவார், don't worry. இப்போ அவரை கடத்திட்டு போனது யாரு? அவங்க எவ்வளோ பணம் கேட்குறாங்க?
பணமா?
ஃபோன் ஏதாவது வந்ததா? லெட்டர் ஏதாவது அனுப்புனாங்களா?
இல்ல இல்ல, அந்த மாதிரி போன்லாம் வரல.
அப்போ சீக்கிரத்தில் நடக்கும். சரி, நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்கள் மேடம்.
ஆ, அஞ்சு நாளைக்கு முன்னாடி லண்டன் போறேன்னு கிளம்புனாரு. ஏர்போர்ட் உள்ள வரைக்கும் போனாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது அவர் அந்த பிளைட்ல ஏறவே இல்லைன்னு.
ஓகே, லண்டன் அஞ்சு நாளைக்கு முன்னாடி. அது சரி. அப்புறம் ஃபீஸை பற்றி பேசிக்கலாமா?
என்ன?
எங்கள் ஃபீஸை பற்றி தான். அவரை தேடி கண்டுபிடிக்க கொஞ்சம் செலவாகும்ல.
மேடம், முதல்ல கொஞ்சம் நாங்கள் இன்கொயரி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சம்மந்தப்பட்ட சில பேப்பர்ஸ், அப்புறம் அவருடைய டாக்குமெண்ட்ஸ்.
இல்ல இல்ல, இத பத்தி வேற யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா யாருக்கு வேணாலும் சந்தேகம் வந்துடலாம்.
சொல்லாம கொள்ளாம தேடணும் அப்படின்னா கொஞ்சம் பணம் ஜாஸ்தியாகும்.
ஆ, இதோ உடனே நான் இப்போ கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். டிரான்ஸ்போர்ட், சாப்பாடு, அப்புறம் உங்கள் ரகசியம், அதை வேற காப்பாற்றணும்ல.
ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் ப்ளஸ் இதில் டேக்ஸ் வேற, அதுவும் இன்னில இருந்து.
என்ன, ஒரு நாளைக்கு இருபதாயிரமா? அதுவும் இன்னையில இருந்தா? நீங்க இன்னும் வேலை எதுவும் செய்ய ஆரம்பிக்கலல்ல?
அதனால தான் இதுக்கு அட்வான்ஸ்னு சொல்லுவாங்க மேடம். வேலை செய்யறதுக்கு முன்னாடியே பணத்தை கொடுத்தாகணும்.
நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
சரி சரி மேம், கொஞ்சம் சீக்கிரமாக பாருங்கள். அதிகமாக ஏதாவது சொல்லிட்டேன்னா நான் பதினெட்டுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அவங்க முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு டென்ஷனா இருந்தாங்க. எங்கேயும் போக மாட்டாங்க, இங்க தான் வருவாங்க.
பாஸ், வெளியில் யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யார் அது?
என் போனை வேற எங்க வச்சுன்னு தெரியல. ஒருவேளை முக்கியமான போன் எதுவும் வந்திருந்தா டிடெக்டிவ் கிட்ட கண்டிப்பா நான் போயே ஆகணும். ஆனா இவ்ளோ பணத்துக்கு நான் எங்க போறது? என் போனை வேற எங்க வச்சேன்னு தெரியல.
உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கு நல்லா தெரியும் Shruti.
ஹால்ல விட்டுட்டு வந்து இங்க தேடுனா என்ன அர்த்தம்? எனக்கு உங்க போன் கிடைச்சது, கொடுத்துட்டு போலான்னு எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயமும் கேட்கணும்.
ஒருவேளை நீங்க கேட்கணும்னு நினைக்கிறது
ஏன் டென்ஷனா இருக்கீங்கன்னு கேட்க வந்த, மத்தபடி எதுவும் இல்ல.
நான் டென்ஷனா இருக்கணும் இல்லையோ, அதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அது வந்து என்னன்னா, எங்கேயாவது வெளியே போயிருந்தீங்களா? அங்கிருந்து திரும்பி வந்ததுல இருந்து நீங்க என்னமோ கொஞ்சம் டென்ஷனா இருந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன பத்தி நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னோட போனை திரும்ப கொடுங்க. ஒருவேளை நீங்க இந்த மாதிரி பண்ணணும்னு நினைச்சா அந்த போனை நீங்களே வச்சுக்கோங்க.
ஆ, திரும்பவும் இப்படி கோவப்பட்ட என்ன அர்த்தம்? இந்தாங்க, உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்க போகுது? அட, உங்களுக்கு அவ்வளவு அவசரமா இப்ப எதுக்கு போன் தேவை? உங்களுக்கு என்ன உடனே உங்க Ashwin கால் பண்ணி பேசவா போறாரு?
என்ன தொடறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. முதல்ல இந்த ரூம் விட்டு வெளியில போங்க. என் கையை விடுங்க, விடுங்க.
ஏன் Shruti, ஏன் ஏன் உங்களை நான் தொட்ட உங்களுக்கு அது சுத்தமா பிடிக்கிறது இல்ல? அப்புறம் உங்களோட கண்ணீர், எல்லாரும் விட யார் அதிகமா உங்களை கஷ்டப்படுத்துறாங்களோ அவங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்க. என்ன விட உங்களை அதிகமா கஷ்டப்படுத்துனது Ashwin தானே? அப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் தண்டனை தரீங்க? அப்புறம் அவருக்கு மட்டும்?
உங்களுக்கு உண்மையிலேயே பதில் தெரியாதா? ஒரு நிமிஷம் எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? நீங்க உயிரா மதிக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறீங்கன்னு நான் நினைச்சேன். அந்த பத்திரத்தை மறந்துட்டீங்களா? Ashwin இருக்கும்போது நாள் முழுக்க அந்த பத்திரத்தை பத்தி மட்டும்தான் நீங்க யோசிப்பீங்க. ஆனா இப்ப என்னாச்சு? அவர் இங்க இருந்து போனதுல இருந்து அந்த பத்திரத்தை பத்தி நீங்க யோசிக்கிறதே இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவர் இங்க இருந்து போனதுல இருந்து அந்த பத்திரத்தை பத்தி நீங்க யோசிக்கிறதே இல்ல.
இப்ப எனக்கு அந்த பத்திரம் தேவையில்லை. இதுக்கு முன்னாடி கிடைச்ச அந்த பத்திரத்தையே நான் சரி பண்ணிக்கிட்டேன். அதனால அந்த பத்திரத்தை நான் கேட்கல.
என்ன விஷயம் சொல்லு. என்ன நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன்? இந்த முறை ஏதாவது தப்பு நடந்தது அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்னாச்சுங்க?
அஞ்சலி ப்ளீஸ். ராணியம்மா, ஏதோ ஒர்க் டென்ஷன், வேற ஒன்றும் இல்லை. அதை பத்தி எல்லாம் உனக்கு எதுக்கு? எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
நீங்க ஸ்ருதிக்கு போனை கொடுத்தீங்களா?
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், சரியா?
இங்க பாருங்க, தேவையில்லாம. அத்தன் நீங்களா?
Hello, hi, bye bye. சரி கிழிஞ்ச புடவை, உன்கிட்ட கொஞ்சம் டாக்கிங் பண்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
சொல்லுங்க, எதை பத்தி பேசணும்?
You don't ask questions, okay? Question கேட்க போறது நானு, ஆன்சரை என்கிட்ட சொல்ல போறது நீ. அண்டர்ஸ்டாண்டிங்? முதல்ல ஒரு விஷயத்த சொல்லு. அன்னைக்கு நீ Ashwin தம்பி கிட்ட போன்ல எதை பத்தி பேசிட்டு இருந்த?
Shruti, நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒண்ணும் இல்ல. Shruti, I love you. Shruti, I love you.
பெருசால நான் எதுவும் பேசல. ஆனா இப்ப நீங்க எதுக்கு?
நான் தான் முதல்லயே சொன்னனே, நோ கொஸ்டினிங், ஒன்லி ஆன்சரிங். சொல்லு, அன்னைக்கு Ashwin தம்பி கிட்ட நீ போன்ல என்ன பேசுன? பதில் சொல்லு.
அவரு நல்லா இருக்கிறதா சொன்னாரு, வேற எதுவும் சொல்லல.
Hello, hi, bye bye.
திடீர்னு ஏன் அத்தை இப்படியெல்லாம் கேக்குறாங்க? Ashwin ஐ பத்தி அவங்களுக்கு ஏன் டவுட் வருது?